நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் Jothidar Dr.OM SHAKTHI RAJA. ஆற்றல் மிகுந்த மிதுன ராசி அன்பர்களே, நட்புக்கு இலக்கணமானவர் மிதுன ராசி. ஆமாம், அனைவரையும் நம்பிக்கைக்குரியவராக இருப்பார். இந்த மிதுன ராசிக்காரர் வெள்ளந்தியா பழகுவாங்க, அனைவரையுமே நட்பாக பாராட்டுவாங்க. ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்னவோ ஏமாற்றம் தான் கிடைக்கும். எல்லாரையுமே நம்பி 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 ரொம்ப டிஸ்டர்பன்ஸில் இருக்கீங்க நீங்கள். இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் இப்போ செட் ஆகிடும். ஏற்கனவே நிறைய உத்தியோகம் பார்த்தாச்சு, எந்த வேலையும் செட் ஆகலை. இப்போ இரவு பகல் பாகாமல் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். மீண்டு வரம் பாரு, நானும் சாதனை செய்கிறேன் பாரு அப்படின்னு காலத்தை வீணாக்குனது போதும் அப்படின்னு நீங்களாக ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதீத நேரம் உழைக்கணும், நம்ம தான் நம்மளை காபந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. மிதுன ராசிக்கு காதல், கலைகள், கட்டுரைகள், இலக்கியம், கலைத்துறை, இசைத்துறை, நாட்டியத்துறை, மீடியா இவங்களை எல்லாமே பெரிய வெற்றிகள் ஆல்ரெடி கொடுத்துன்னு தான் இருக்காங்க. இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் கொடுக்க போகுது. பாக்கியம் கிடைக்கும் சார் உங்களுக்கு. எல்லா முன்னோர்களுடைய அருளாசிகள் கிடைக்கும், குலதெய்வத்தினுடைய ஆசிகள் கிடைக்கும். ஒரு முக்கியமான நண்பன் உங்களுக்கு இப்பொழுது உதவப் போகிறார். அது பார்ட்னராக இருக்கலாம், கணவன் மனைவியால் யோகம், மனைவி கணவனால் யோகம் கிடைக்க போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தூக்கம் இருக்காது சார் உங்களுக்கு, தூக்கம் இருக்காது. நெடுந்தூர பயணம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், ரொம்ப ரொம்ப அலைச்சல் இருக்கும். பயணப்படும் போது ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். பயணப்படும் போது பொருள் தொலையும், வண்டியில் போகும்போது வண்டி ரிப்பேர் ஆகிடும், பெட்ரோல் இருக்காது. நம்ம போகும்போது தான் நம்ம மேலே பெட்டிஷன் போடக்கூடிய வாய்ப்புகள் இது எல்லாமே நடக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் அவதிகள் உண்டாகும், அலைச்சல் உண்டாகும், நிம்மதி இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. தாயார்கிட்ட இருந்து நிறைய நெருடல்கள் கிடைக்கும். தாய் அன்பால் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு என்ன பண்ணும், ரொம்ப அபத்தமாக முடியும். ஆமாம், தாயார்கிட்ட சண்டை சச்சரவுகள் ஏற்படும். தாய் வழி உறவுகள்கிட்ட சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் இது ஒரு திருப்தி இல்லாத நிலை வரும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் ஏதாவது நம்ம விற்கலான்னு போனால் கூட நமக்கு அந்த விலை ஏற்றங்கள் கிடைக்காது. அது ஒரு நல்லதனமாகவே இருக்காது. இந்த மாதத்தில் வீடு, மனை ஏதாவது சீர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து போஸ்ட்மார்ட் பண்ணுங்கள், அதுதான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக நீண்ட நாள் நண்பன், பழைய நண்பன், பரிச்சயமான நண்பன் உங்களுக்கு உதவி செய்வான். கூட்டு முயற்சியால் செய்யக்கூடிய தொழில்கள் இப்பொழுது வெற்றி அடையும். உங்களுடைய பார்ட்னர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. புது தொழில் ஒன்று ஆரம்பிக்கலான்ற ஒரு ஐடியாலஜி வந்திருக்கும், உள்ளே போகும். அதற்குண்டான முயற்சிகள் அத்தனையுமே இப்போ உங்களுக்கு நடக்க போகிறது.
இந்த மாதத்தில் புத்தாடை வாங்குவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். சுற்றுலா செல்வதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். உங்களுடைய செல்ஃபோன் இந்த மாதத்தில் காணாமல் போகிறதுக்கோ இல்லை தொலைஞ்சு போகிறதுக்கோ இல்லை செல்ஃபோன் தண்ணியில் விழுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. லேப்டாப், செல்ஃபோன் இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. பத்திரம் தொலைவதற்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். பத்திரம் வந்து தொலைஞ்சு போயிடும் சார் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்து போனேன், இந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போனேன், இந்த பர்ஸை தொலைச்சிட்டேன், பிக் பேக் பண்ணிட்டாங்க, என்னுடைய ஜுவல்ஸ் தொலைஞ்சு போச்சு. இந்த மாதத்தில் பொருட்கள் தொலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது தங்கம் தொலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏற்கனவே தங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா மீட்க முடியாத சூழ்நிலைகள் நடக்கும். விற்பதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். இது எல்லாமே நடக்கும். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனம் வேண்டும். நம்மளை ஏதோ ஒருத்தவங்க அவமானப்படுத்திட்டாங்கன்றதுக்காக நீங்கள் திருப்பி அவங்கக்கிட்ட பேசுனீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஆமாம், அது வம்பு வழக்கு பஞ்சாயத்து வரைக்கும் போகும். அதனால் மௌனம் விரதம் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. உடனுக்குடன் சவால் விட்டு பேசாதீங்க, பொறுமையை கையாளுங்க, நிதானமாக இருங்க. மனதைரியம் அதிகம் உள்ள ராசி. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சிகள் வெற்றி அப்படின்ற ஒரு பாதைக்கு வரவே மாட்டேங்கிறது. இந்த மாதத்தினுடைய இறுதியில் செவ்வாய் பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய வெற்றிகள் பரிபூரணமாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து சந்தோஷங்களும் கிடைக்கும். 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பர்வத யோகம் சொல்லுவாள். எப்பயுமே ராசிக்கோ லக்னத்துக்கோ 12இல் சூரியன் வரும்பொழுது தன்னுடைய ஐம்புலன்களும் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குரு ராகுவனுடைய சேர்க்கை இருக்குது. இந்த குரு ராகுவனுடைய சேர்க்கை சற்று உயர்ந்தால் ஜான் ஏற முழம் சறுக்குதுன்ற மாதிரி கொஞ்சம் பச்சுன்னு இருக்கேன், உடனே பார்த்தா ஏதோ ஒரு செலவு வந்துடுச்சு, கஷ்டம் வந்துடுச்சு, இதை எதிர்பார்க்கவே இல்லை, இந்த நஷ்டங்கள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம்ம உயர்றது ஒரு அடியாக இருந்தாலும் தாழறது 2 அடியாக இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒவ்வொரு அடியிலும் நீங்கள் வச்சு நடக்கணும். ஆனால் என்ன இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் இப்பொழுது இந்த மாதத்தில் திருவினையாக்கப் போகிறது. மேலும் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலைகளை அமைத்து கொள்ள இந்த மாதத்தில் நீங்கள் கருப்பண்ண சுவாமியை வணங்குங்க. வெள்ளிக்கிழமை புதன்கிழமையில் ஐயனாரப்பனை போயிட்டு பாருங்கள். ஐயனார் கோயிலில் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உங்களுடைய தலையை சுற்றி உங்கள் காலில் மெரிச்சிட்டு ஒரு கற்பூர ஆவார்த்தி காட்டிட்டு அவரை வணங்கிட்டு உங்களுடைய பணிகளை தொடங்குங்க. இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, அனைத்து வித துன்பங்களும் நீங்கி இன்பமாக வாழ்வதற்குண்டான அத்தனை சுகங்களும் கிடைக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. சொல்லப்பட்ட பலன்கள் அத்தனையுமே திருக்கணித முறைப்படி, பஞ்சாங்க முறைப்படி பலன்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த அடிப்படையில் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுவதுமான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது வாட்ஸ்அப் குழுவுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், உங்களுடைய பெயர், இது மட்டும் அனுப்பினாலே போதும். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் உங்களுக்கு உண்டான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகள், தாழ்வுகள் எப்படி இருந்தாலும், இந்த சூழ்நிலை எந்த மாதிரியாக இருந்தாலும் அதற்குண்டான பரிகார பலன்கள் இங்கே கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம். வாழ்க வாழ்க வாழ்க.